இது வந்துருச்சு அப்படின்னாலே தொல்லை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேஸ் பிடிக்க ஆரம்பிச்சிடும். நெஞ்சுக்குழியெல்லாம் வந்து புளிச்ச ஏப்பம் வர ஆரம்பிச்சுட்டே இருக்குது. இது இந்த அல்சர் வர்றது, வயிற்றுல புண்ணு, காரமாக சாப்பிட முடியாது, இந்த மாதிரி இருக்கிற ஆட்கள்ல என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, காலையில் எந்திரிச்ச உடனே முதல் வேலை வாழைப்பூ. ஒரு வாழைப்பூவை வாங்கி நல்லா மிக்சியில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி அரைச்சி புழிஞ்சு சாறு எடுத்து வெறும் வயிற்றுல குடிங்க. வெறும் வயிற்றுல குடிச்சு அதுக்கப்புறம் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மதியான நேரத்தில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஒன்று இதை காலையில் எந்திரிச்சு குடிச்சிடுறீங்க. மதியான நேரத்தில் மணத்தக்காளி கீரை, இந்த மணத்தக்காளி கீரையை நல்லா ஆட்டி சாறு எடுங்க. சாறு எடுத்து அந்த சாறை வெறும் வயிற்றுல குடிங்க. திரிபலா பவுடர் உங்கள் வீட்டில் எப்பவுமே வச்சுக்கோங்க. திரிபலா எல்லா நோய்க்குமே திரிபலா பவுடர் நைட்டு சாப்பிடுங்க. திரிபலா பவுடர்லாம் வந்து புண்ணை ஆற்றக்கூடும், குடல் புண்ணை ஆற்றும். குடல் புண்ணுலேருந்து ஆரம்பித்து மோஷன் போகிற வரைக்கும் இருக்கிற எல்லா புண்ணையும் ஆற்றக்கூடியது அது பண்ணும். எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு மாதம் தான் சாப்பிட்ருக்குறாங்க, பரிபூர்ணமாக குணமாயிட்டாங்க. குணமானவங்க எங்கே போய் தீரவே இல்லை. ஒரே மருந்து தான், ஒரு டீஸ்பூன் காலையில் மட்டும் மோரில் குடிங்க, அவ்வளோதான். இந்த மருந்தை குடித்தாங்க, பரிபூர்ணமாக குணமாயிட்டாங்க ஒரு மாதத்தில். நலமுடன் வாழும் நேயர் அனைவருக்கும் வணக்கம். இந்த அருமையான இந்த வேலையில் இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா அல்சரை பற்றி நம்ம பார்க்குறோம். அல்சர் நிறைய பேர்த்துக்கு இருக்கும். அந்த அல்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சரியான நேரத்தில் உணவுகள் எடுக்காதங்காட்டிக்கு தான் அந்த அல்சர் கம்ப்ளைண்ட் வருது. அதை வந்து யார் சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா காலையில் நீங்கள் எந்திரிச்சு காலைய உணவு மிகவும் தவிர்ப்பதை கம்மி பண்ணிக்கோங்க. காலைய உணவு கட்டாயம் நீங்கள் எடுத்து ஆகணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மதியங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எதை கொஞ்சம் ஃப்ரூட்ஸு அந்த மாதிரி எடுக்கலாம். நைட்டு கூட நீங்கள் ஒன்றும் இல்லாமல் படுத்தா கூட பிரச்சனையாக, அந்த காலையிலே மதியானம் கம்பல்சரி நீங்கள் உணவுகள் எடுத்தே தான் ஆகணும். இந்த அல்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த குடலில் வரக்கூடிய அல்சர் வந்து மிகப்பெரிய மோசமானது. இதை வந்து கேன்சரை கூட கொண்டு வரக்கூடியது. இது எப்படி வரும்னு கேட்டிங்கன்னா, நம்ம சரியாக சாப்பிடாம இருக்கும்போது என்னாங்கன்னா நம்மளை இருக்கும் சு அமிலம் வந்து சுரந்து அதை வந்து புண்ணாக்குது. ஒன்றில் சும்மா சாதாரணமாக ஒரு சின்ன விஷயம், ஒரு தகரத்தை மேலே ஒரு மோஷன் போயிட்டு ஒரு ஒரு வாரம் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த தகரமே ஓட்டையாக இருக்கும். அந்த அளவுக்கு நம்ம உடம்புல அவ்வளோ ஆசிட் வந்து உடம்புல இருக்குது. அப்போ அந்த நேரத்தில் நம்ம பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம சில நேரமெல்லாம் வயிறெல்லாம் பொரியிற மாதிரி எல்லாம் பார்த்துருப்பீங்க, நீங்கள் ஒவ்வொருத்தர் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி இருக்கவங்கெல்லாம் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, மெயினாக வந்து காலையிலே மதியானம் உணவு எடுக்கிறத தவறாமல் எடுக்கணும். இந்த அல்சர் வந்து வராமல் இருக்கணும் அப்படின்னா மெயினாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்துருச்சு அப்படின்னாலே தொல்லை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேஸ் பிடிக்க ஆரம்பிச்சிடும். நெஞ்சுக்குழியெல்லாம் வந்து புளிச்ச ஏப்பம் வர ஆரம்பிச்சுட்டே இருக்குது. இது இந்த அல்சர் வர்றது, வயிற்றுல புண்ணு, காரமாக சாப்பிட முடியாது, இந்த மாதிரி இருக்கிற ஆட்கள்ல என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, காலையில் எந்திரிச்ச உடனே முதல் வேலை வாழைப்பூ. ஒரு வாழைப்பூவை வாங்கி நல்லா மிக்சியில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி அரைச்சி புழிஞ்சு சாறு எடுத்து வெறும் வயிற்றுல குடிங்க.
வெறும் வயிற்றுல குடித்து அதுக்கப்புறம் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மதியான நேரத்தில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஒன்று இதை காலையில் எந்திரிச்சு குடிச்சிடுறீங்க. மதியான நேரத்தில் மணத்தக்காளி கீரை, இந்த மணத்தக்காளி கீரையை நல்லா ஆட்டி சாறு எடுங்க. சாறு எடுத்து அந்த சாறை வெறும் வயிற்றுல குடிங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுத்தமான தேங்காய் பால். தேங்காய் பால்னு எப்படின்னா தே ஒவ்வொருத்தரும் காய்ச்சணுமாம்பாங்க, காய்ச்சவெல்லாம் கூடாது. டெய்லி காலையில் எந்திரிக்கிறீங்களே, எந்திரிச்ச உடனே தேங்காயை எடுத்து மிக்சியில் அரைச்சி புழிஞ்சு வெறும் பால் மட்டும் குடிங்க. தாய்க்கு இணையான பால் தேங்காய் பால், அந்த பாலை குடிங்க. பாலை குடிச்சிங்கனாலே ஒரு அளவுக்கு ஆரம்ப ஸ்டேஜில் இருக்கவங்களுக்கெல்லாம் கண்ட்ரோல் ஆகும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அதிமதுரம் அல்சருக்கு நல்லா வேலை செய்யக்கூடிய ஒரு மருந்து. இந்த பொடி இருந்தாலும் அரை டம்ளர் வெந்நீரில் கலந்து சாப்பிடுங்க. இதை சாப்பிட்டு வந்துட்டு இருந்தாங்கனாலே இந்த அல்சர் கம்ப்ளைண்ட்டு படிப்படியாக படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இந்த அல்சர்னாலேயுமே ஹார்ட்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வருமோன்னு பயப்பா ஒவ்வொருத்தரும் பயந்துக்குவாங்க. ஏன்னா அல்சர் பிரச்சனை இருந்தால் தான் கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் அதிகமாக வரும். அந்த கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வரும்போது ரொம்ப கஷ்டப்படுவாங்க. நெஞ்சு வலிக்கு உடனே ஹார்ட் அட்டாக்காக இருக்குமோன்னு பயந்துக்குவாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா சுடுதண்ணி சீரகம் குடிச்சு பழகிக்குங்க. அதே மாதிரி சீரகம் சூரணம் சொல்லி எல்லா சித்தா மெடிக்கல் ஷாப்லேயும் விற்கும். அதை வாங்கி அரை டம்ளர் வெந்நீரில் கலந்து குடிங்க. குடிச்சிங்கன்னா இந்த ஜீரண உறுப்புக்கள் நல்லா வேலை செய்ய ஆரம்பிக்கும். நம்ம குடல் பார்த்தீங்கன்னா ஜி டைப்பில் தான் இருக்கும். அப்போது கீழே ஏதாவது ஓட்டை விழுந்தாலும் அந்த இடத்துல இருந்து புண்ணாக வரும்போது தான் கேன்சராக உருவாகும். இந்த குடல் கேன்சர் இந்த மாதிரி வர்றக்கெல்லாம் சாதாரணமாக அல்சர்னாலே நினச்சிக்கிறாங்க. இந்த அல்சர் வந்தாலே நாக்கெல்லாம் புண்ணு வர ஆரம்பிச்சிடும். அப்போ குடலில் வந்து புண்ணாக ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா குங்குளிய வெண்ணெய் சித்தா மெடிக்கல் ஷாப்பில் எல்லா இடத்துலையும் கிடைக்கும். குங்குளிய வெண்ணெய், இந்த வெண்ணெயை வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுட்டு அதை என்ன பண்ணுறீங்கன்னா காலையில் சாயந்தரம் ரெண்டு நேரம் ஒரு டீஸ்பூன் அப்படியே அழகாக சாப்பிட்டு கொஞ்சம் வெண் தண்ணி குடிச்சுக்குங்க, இல்லைன்னா சாதா தண்ணி குடிச்சுக்குங்க. இதை குடிச்சிட்டு வந்துட்டு இருந்தீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னாலே படிப்படியாக குறையறதுக்கு வாய்ப்பு. அந்த அது உள்ளே போனாலே குங்குளியம் போனாலே ஆட்டோமேட்டிக்காக குங்குளிய வெண்ணெய் போனீங்களா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த புண்ணெல்லாம் ஆற்றும். இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா பால் சாப்பாடு, தயிர் சாப்பாடு, பருப்பு சாப்பாடு இந்த மாதிரி தான் எடுக்கணும். சும்மா காரம் காரமாக போட்டு அது இது ப பட்டை கிராமெல்லாம் போட்டு சாப்பிட்டு இருந்தீங்கன்னா மருந்தெல்லாம் சுத்தமாக வேலை செய்யாது. இந்த சித்த மருத்துவம் போனீங்கனாலே படிப்படியாக தான் வேலை செய்யும். நீங்கள் எடுத்த உடனே குணமாக அப்படின்னா மந்திரம் தான் போடணும், அதுக்கெல்லாம் இது வேலை செய்யாது. முடிஞ்ச அளவுக்கு எக்காரணத்தை கொண்டும் இந்த மாதிரியெல்லாம் இருந்தீங்க அப்படின்னா பத்தியமாக பயன்படுத்துங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து பழங்கள் அதிகமாக எடுத்துக்கோங்க. காரத்தன்மை இல்லாத பழங்கள், அந்த மாதிரி பழங்கள்லாம் நிறையா எடுத்துகிட்டு இருந்தீங்கனாலே போதும். இப்போ போகிறீங்க, ஒரு பக்கம் போகிறீங்க, பழம் கிடைக்குது, ரைட் ஓகே, நல்ல பழங்களாக கிடச்சுன்னா சாப்பிட்டுக்குங்க. காரத்தன்மை இல்லாத பழங்கள் கிடச்சுன்னா சாப்பிட்டுக்குங்க, அவ்வளோதான். இதை மட்டும் பயன்ப அதே மாதிரி தயிர் சாதம், மோர் சாதம், சிறுதானிய உணவுகள் இதெல்லாம் வந்து தயிர் ஊற்றி முடிஞ்ச அளவுக்கு ரெடி ரெடி பண்ணி வச்சுக்குங்க. இந்த மாதிரி சாப்பிட்டு இருந்தீங்கன்னா நம்ம இந்த அல்சர் பிரச்சனையை படிப்படியாக கம்மி பண்ணலாம்.
பதினஞ்சு வருஷமாக ஒரு அல்சர் இருந்திருக்குது. அவங்களுக்கு வந்து மருந்து கொடுத்து குணப்படுத்தி இருக்கிறோம். கிட்டத்தட்ட எத்தனை நாள்னா விழுப்புரத்தில் இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு மாதம் தான் சாப்பிட்ருக்குறாங்க, பரிபூர்ணமாக குணமாயிட்டாங்க. குணமானவங்க அவங்களுக்கு கொடுத்த அட்வைஸ் வந்து மெயினாக காலை அவங்க வந்து வேறு ஏதோ டெய்லரிங்கோ ஏதோ வேலை செய்கிறாங்க, சாப்பிட மாட்டாங்க, சாப்பிட்றதெல்லாம் சரியாக சாப்பிட மாட்டாங்க, நினச்ச நேரத்துக்கு தான் சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி இருந்தவங்களுக்கு தான் அந்த பிரச்சனை. எங்கே போய் தீரவே இல்லை. ஒரே மருந்து தான், ஒரு டீஸ்பூன் காலையில் மட்டும் மோரில் குடிங்க, அவ்வளோதான். இந்த மருந்தை குடித்தாங்க, பரிபூர்ணமாக குணமாயிட்டாங்க ஒரு மாதத்தில். இது நிறைய நிகழ்ச்சிகள்லாம் இருக்குது. இது ஆரம்ப ஸ்டேஜில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இப்போ நான் சொல்லிட்டு இருக்கிறது. முதிர்ந்துருச்சு அப்படின்னா மெயினாக வைத்தியம் தான் பார்க்கணும். அது உங்கள் ஊரில் தெரிஞ்ச யார் வைத்தியர் இருக்காங்களோ பாருங்கள். பார்த்தீங்கன்னா நிறைய பக்கத்துல எல்லாம் இருப்பாங்க, அவங்களையெல்லாம் பாருங்கள். பார்த்து தேடி கண்டுபிடிச்சி கண்டிப்பாக நீங்கள் அதுக்கெல்லாம் மருத்துவம் பார்த்தீங்கன்னா சீக்கிரம் ஜெய் ஜெயிச்சிடலாம். ஏன்னா இந்த அல்சரை மட்டும் எக்காரத்தை கொண்டு அசால்ட்டாக நினச்சி விட்டுறாதீங்க. அல்சரை நீங்கள் அசால்ட்டாக நினச்சிங்க அப்படின்னா வருத்தப்படுறது நீங்கள் தான் வருத்தப்படுவீங்க. அவ்வளோ கஷ்டப்படுத்தும். எந்த வேலையும் செய்யறதுக்கு தோணாது, சாப்பிட முடியாது. ஜேரணம் பார்த்தீங்கன்னா எப்படி ஏப்பம் வந்துக்கிட்டே கிடக்க, இந்த இடத்துல சா புளிச்ச த புளிச்சு புளிச்சு புளிச்சுன்னு ஒரு மாதிரி அந்த அமில வாசம் வந்துகிட்டே இருக்கும், வாயில் வாசம் வர ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரிலாம் ரொம்ப உச்சகட்ட நிலைமைக்கெல்லாம் போயிடும். அதுதான் என்ன ஆகுன்னா குடல் கேன்சராக மாறக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் மறுபடியும் போச்சுன்னா ஒவ்வொரு உறுப்பாக தன்னை போல் அது அப்படியே பரவ ஆரம்பிச்சிடும். அதனால் இந்த அல்சருங்கிற வர பிரச்சனையை சர்வசாதாரணமாக எடுத்துக்காம முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் இருந்துட்டு நான் சொன்னல இதெல்லாம் பண்ணுங்க. அதே மாதிரி திரிபலா பவுடர் உங்கள் வீட்டில் எப்பவுமே வச்சுக்கோங்க. திரிபலா எல்லா நோய்க்குமே திரிபலா பவுடர் நைட்டு சாப்பிடுங்க. திரிபலா பவுடர்லாம் வந்து புண்ணை ஆற்றக்கூடும், குடல் புண்ணை ஆற்றும். குடல் புண்ணுலேருந்து ஆரம்பித்து மோஷன் போகிற வரைக்கும் இருக்கிற எல்லா புண்ணையும் ஆற்றக்கூடியது அது பண்ணும். அதே மாதிரி காவிக்கல் சூரணம் கிடச்சுன்னா வாங்கிக்கிங்க, அது வெண்ணெயில் சாப்பிடுங்க. காவிக்கல் சூரணம் கிடைக்கும், எல்லா சித்தா மெடிக்கல் ஷாப்லையும் கிடைக்கும். அதே மாதிரி எஸ்கேஎம்ல பார்த்தீங்கன்னா காவிக்கல் சூரணம் கிடைக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு இந்த அளவுக்கு எடுத்து நெய்யிலையோ தேன்லையோ குழப்பி சாப்பிட்டு சுடு தண்ணி குடிச்சுங்க. இது புண்ணு எல்லாத்தையும் ஆற்றும். வயிற்றுல இருக்க புண்ணை கம்பல்சரி ஆற்றும். இந்த மருந்துகள் எல்லாமே கிடைக்கிற மருந்துகள், கிடைக்காத ஒன்றுமே கிடையாது. நம்ம தேடுறதுக்கு நம்ம யாருமே பயன்படுத்துறது இல்லை. தேங்காய் பால் வீட்டிலேயே செய்யலாம், மணத்தக்காளி கீரை கிடைக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குங்குளிய வெண்ணெய் எல்லா பக்கம் எல்லா சித்தா மெடிக்கல் ஷாப்லேயும் கிடைக்கும். அதே மாதிரி குங்குளிய பற்பமும் கிடைக்கும். உங்கள் குங்குளிய வெண்ணெய் சாப்பிட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். குங்குளிய பற்பத்தை விட குங்குளிய வெண்ணெய் வந்து நல்லா வேலை செய்யும். இந்த மாதிரிலாம் நிறைய மருந்துகள் இருக்குது. இதையெல்லாம் வாங்கி பயன்படுத்திக்கிங்க. நன்றி, வணக்கம்.